பிரசவத்துக்கு பின்னாடி பெண்கள் எந்தெந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செய்யணும் அப்படின்னு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு விஷயம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக குளிர்பானங்கள், செயற்கை உணவுப் பொருட்கள், கடை உணவு, குளிர்ந்த நீர், அதிக காரம், அதிக புளிப்பு, சிக்கன், ரொம்ப சூடு தர பொருட்கள் இதெல்லாத்தையும் கம்பல்சரி தவிர்க்கணும். ஈரத்தலையோட ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ரொம்ப சீக்கிரமே தலை வந்துட்டு காய வச்சிடணும். இந்த டைமில் வந்துட்டு நம்ம புகை போடுறது ரொம்பவுமே நல்லது. அது தலையில் இருக்கிற ஈரப்பதத்தை விரட்டுறதுக்கு கண்டிப்பாக உதவும். குழந்தை தூங்குற டைமில் நம்ம தலை குளிச்சுட்டு குழந்தை எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம தலையை உலர வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த டைம் அவங்களுக்கு ஃபீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தலை ஈரமாக இருக்காது. ஏன்னா சில டைம் நம்ம தலை ஈரத்தோட ஃபீட் பண்ணோம்னா குழந்தைகளுக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளோட உடம்பு சூடு குழந்தைக்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதுனால குழந்தை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம அருகாமலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பகலில் முடியாது அப்படின்னு சொன்னாலும் கூட நைட்டு கம்பல்சரி நம்ம கூட தான் தூங்க வைக்க வேணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணீர், அப்புறம் பால், மீன், கீரை, பச்சை காய்கறிகள், திராட்சை இதெல்லாமே வந்துட்டு ரொம்பவுமே அத்தியாவசிய உணவாக ரெகுலராக எடுத்துக்கணும். பால் வந்துட்டு நம்மளுக்கு சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணும்போது அந்த நம்மளுக்கு செஸ்ட்டில் லைட் பெயின் இருக்கும். அந்த பால் வந்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இன்கேஸ் நம்மளுக்கு அந்த பால் குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஃபீல் நம்மளுக்கு ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டைமில் வந்துட்டு ரஸ்க்கு, ப்ரெட்டு, பீன்ஸு, கோதுமை உணவு, ஓட்ஸ் கஞ்சி, பால், தண்ணீர், மீன், தயிர் சாதம் இது எல்லாமே எது நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்குதோ அதை வந்துட்டு எடுத்து சாப்பிட்றணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக பால் சுரக்கிறதுக்கு உதவும். எப்போவுமே ரஸ்க்கு, ப்ரெட்டு, ஓட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் இந்த மாதிரி டைமில் வச்சுக்கிறது நல்லது. எதுவுமே இல்லாத பட்சத்துக்கு தண்ணியாவது ஒரு ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டு நம்ம ஃபீட் பண்ணலாம். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் வயிற்றுல இருக்கிற கோடுகளை நீக்கிறதுக்கு உதவி செய்யும். ஆலிவ் ஆயிலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் சிசேரியன் பண்ணவங்க வெளிப்புற புண் ஆறுனதுக்கு அப்புறமா இது ரெண்டையும் உபயோகிக்கலாம். குழந்தைக்கு பால் கொடுக்கிற வரைக்கும் கர்ப்பம் தரிக்கவே கூடாது. சிலர் வந்துட்டு பால் கொடுக்கும்போது கர்ப்பம் தரிக்காதுன்னு தவறாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ அதனால குழந்தைக்கு பால் கொடுக்குற வரைக்கும் அந்த கர்ப்பம் தரிக்காம இருக்கிறதுக்கு ஆன முன்னேற்பாடுகளை நம்ம பண்ணிக்கணும். குழந்தை வந்துட்டு ரொம்ப நேரம் பால் குடிக்காம இருந்துச்சுன்னா சேர்ந்துருக்கிற பாலை எடுத்துறது நல்லது. அதே மாதிரி அதிக இரும்பு சத்து, கால்சியம் நிறைஞ்ச உணவை கண்டிப்பாக எடுத்துக்கணும். முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ வந்து குழந்தைக்கு மட்டும் இல்லை, நம்மளும் புதிதாக பிறந்த மாதிரி தான் ஒரு அர்த்தம். அதனால நம்ம உடம்புக்கு நல்ல ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு கண்டிப்பாக எடுத்துக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு அந்த மாதிரி டைமில் நம்ம சரியாக ஃபுட்டு எடுத்துக்கல அப்படின்னு சொன்னால் முடி உதிர்வு, பற்கள் பிரச்சனை ஆகுறது. ஏன்னா இதெல்லாம் கால்சியம், இரும்பு எல்லாம் சம்மந்தப்படுறதுனால நம்மளுக்கு அப்போ தெரியாது, அந்த குழந்தைக்கு அந்த ஒன் இயர் ஃபீட் பண்ணும்போது தெரியாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து அப்படியே ஒவ்வொன்றா தலை காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டைமில் வந்துட்டு கண்டிப்பாக கால்சியம் இரும்புச்சத்து இருக்கிற உணவுகளை கண்டிப்பாக நிறைய எடுத்துக்கணும். அதிக அளவு காய்கறி சூப், மட்டன் சூப், ஈரல், முட்டை, பூண்டு இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கணும். இப்படியெல்லாம் நம்ம நாமே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாதான் குழந்தைங்க நம்ம ஏஜ் ஆகும்போதும் நம்ம தெம்போடு இருக்க முடியும். பிரசவத்துக்கு பின்னாடி உடல்நிலையை கவனிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பின்னாடி அது வந்து கொஞ்சம் ட்ரபிள் ஆகிடும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.